தாமரை எழுதிய சேதி என்ன வனக்கிளியே. சேதி ஒன்பது. நாயக் ஃபயர் ஒர்க்ஸ் என பிரம்மாண்டமான எழுத்துக்களை வளைவு முகப்பாய் கொண்ட நுழைவாயிலுக்குள் வேகம் குறைக்காமல் நுழைந்து சில மீட்டர் தூரம் கடந்து குளிரூட்டப்பட்ட அலுவலக அறையின் முன் சமர்த்தாக நின்றது. சிறியதாய் இருந்தாலும் பல லட்சங்களை விலையாக கொண்ட அந்த இறக்குமதி வாகனம். ஓட்டுநர் பணிவுடன் இறங்கி கதவை திறக்க இறங்கினர் வனராஜனும் சவுந்தரராஜனும். அரச விடுமுறை தினம் என்பதற்கு எந்த அறிகுறியும் இல்லாமல் வழக்கம்போல் இயங்கிக் கொண்டிருந்தது நாயக் ஃபயர் ஒர்க்ஸ். இறங்கியவரை வரவேற்க நின்று கொண்டிருந்த தன் உதவியாளரிடம் தன் கைப்பெட்டியை கொடுத்துவிட்டு அலுவலகம் தொடர்பான சில கேள்விகள் கேட்டவாறு நடந்தவர் தன்னை வனராஜன் தொடராததை உணர்ந்தவராய் நின்று திரும்பி பார்த்தார். கண்களில் கேள்விகளுடன் அலுவலகத்தையும் அங்கிருந்த பணியாளர்களையும் பார்த்து கொண்டு இருந்தான் வனராஜன். அவன் பார்ப்பதை அறிந்ததும் வேலை நிமித்தம் நடந்து கொண்டிருந்தவர்கள் நின்று அவனுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தங்கள் வேலைகளை தொடர்ந்தனர். அங்கிருந்து பல மீட்டர் தொலைவில் பிரம்மாண்டமான தொழிற்சாலை. காற்றில் வெடி தயாரிப்பில் முக்கிய பொருளான கந்தகத்தின் வாசனை கலந்து இருந்தது. மின்சார வேலிகளால் கிரீடம் அமைக்கப்பட்டிருந்த கனத்த சுவர்களால் பாதுகாக்கப்பட்டிருந்த தொழிற்சாலை பல சதுர அடிகளில் பரவியிருந்த களமும் அதில் உலர்ந்து கொண்டிருந்த காகித உருட்டுகளும் வெடிகள் தயாரிப்பில் மூலப்பொருட்களும் அதை உலர்த்தும் நூற்றுக்கணக்கான பணியாளர்களும் என மிக துரித கதியில் இயங்கிக் கொண்டிருந்தது அந்த தொழிற்சாலை. தனது உதவியாளரிடம் வனராஜனுடன் செல்லும்படி பணித்துவிட்டு தன் அலுவலக அறைக்குள் நுழைந்தார் சவுந்தரராஜன். தம்பி சௌக்கியமா? எப்போ வந்தீங்க பெங்களூர்லேருந்து என்று கேட்டவரிடம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்றவன் தொழிற்சாலை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவனுடன் இணைந்து நடந்தவர், எங்களுக்கு என்ன குறை தம்பி? தம்பி படிப்பு முடிச்சிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், பெங்களூரில் வேலை பார்க்குறீங்க போல என்றவரிடம் சிரித்தவாறே தலையசைத்து, அடுத்து என்ன கேட்க போகிறீங்கன்னு தெரியும், வேணாம். ம் நம்ம தொழிற்சாலையில் அரசு பரிந்துரைக்கு செய்திருக்கிற பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் சரியாக செய்திருக்குதானே என்றவாறே நடந்தான். அதெல்லாம் பக்காவாக இருக்குது தம்பி, நம்ம பெரிய அதிலெல்லாம் கணக்கு பார்க்குறதில்ல என்றவர் எல்லா இடத்தையும் உடன் சென்று சுட்டி காட்டினார். பட்டாசு செய்வதற்கு தேவையான வெடிமருந்துகள் வைத்திருக்கும் பெரிய பாதுகாப்பு இடத்தையும் சோதித்தவன் ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்த இடம் நோக்கி சென்றான். அங்கு கிட்டத்தட்ட நூறு பேர் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தனர். வெடிக்காக இயந்திரங்கள் அளவாக வெட்டி வை வெட்டி கொடுக்க அதனுள் கருமருந்தையும் திரியையும் வைக்கும் வேலையை ஆட்கள் கைகளால் செய்து கொண்டிருந்தனர். அந்த மருந்தின் காரணமாக சிலர் கருப்பு நிற சிலை உருவங்கள் போலவும் சிலர் வெள்ளி நி வெள்ளி நிற சிலைகள் போலவும் தோன்றுவதைக் கண்டவன் மனமதிர, இதற்கு பாதுகாப்பு செய்யப்பட்ட உடைகள் கொடுப்பதில்லையா? இதெல்லாம் அலர்ஜி உருவாக்குற மருந்துகளாச்சே என்றான். அசட்டுத்தனமான சிரிப்பொன்றை சிந்தியவர், அதெல்லாம் இவங்களுக்கு பழகி போச்சுது தம்பி. அடிக்கிற அனலுக்கு அப்படி மூடுன மாதிரி உடுப்பு போட்டா வேலை செய்ய முடியுமா என்றவர் அவனின் பார்வை ஒரு பெண்ணின் மேல் நிலைப்பதை பார்த்து லேசாய் கதிகலங்க பார்த்தார். இந்த பொண்ணுக்கு என்ன வயசு? பதினஞ்சு அல்லது பதினாறு வயசு தான் இருக்கும் போலவே. வெளியே கேட்டில் இங்கே குழந்தை தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்படவில்லைன்னு போர்டு இருக்கே எனவும் முகத்தில் எதையும் காட்டாதவராய், கிராமத்து பொண்ணுங்களுக்கு வயசு தெரியாது தம்பி. அந்த பொண்ணுக்கு பத்தொம்போது வயசு. நம்ம பிறப்பு சான்றிதழ் பார்த்து தான் வேலைக்கு எடுக்கிறது என்றார் தன்மையாய். இந்தா பொண்ணு இங்கே வா என்று அழைத்ததும் மிரண்டவாறே அந்த பெண் அருகில் வந்தாள். பால் மணம் மாறாத பிஞ்சு முகத்துடன் இருந்தவள் கை முழுவதும் கருப்பாய் வெடிமருந்து. என்ன வயசு உனக்கு? எவ்வளோ படிச்சிருக்க? பத்தொம்போது வயசுங்க சார். எட்டாவது படிச்சிருக்கேன். எப்போ வேலைக்கு சேர்ந்த? ஏன் மேலே படிக்கல? போன வருஷம். அது வீட்டு நிலைமை அப்படி. போன வருஷம் எட்டாவது படிச்சியா? ஆமாம் என்றவள் செயலாளரின் இருமலில் திரும்பி பார்த்தவள், போன வருஷம் வேலைக்கு சேர்ந்தேன், நாலு வருஷம் முன்ன எட்டாவது படித்தேன் என்றாள். அவளையே பார்த்தவன் பின் திரும்பி செயலாளரை பார்க்க அவர் சற்று அவஸ்தையுடன் இருப்பது போல் பட்டது. போ என்பது போல் தலையசைத்தவன் ஒரு முறை சுற்றி நோட்டம் இட்டுவிட்டு உணர்ச்சிகள் துடைத்த முகத்துடன் திரும்பி நடந்தான். தம்பி, பிரசு பக்கம் போகலாமா? இங்கனையே இடையில ஒரு கதவு இருக்கு, அந்த வழியா போய்க்கிடலாம் என்றவரை ஏறிட்டவன் சரி என்பது போல் தலையசைத்தான். அச்சக வேலைகள் நடைபெறும் இடம் அடைந்தவன் காற்றோட்டமே இல்லாமல் இருந்த அறைகள் அதிருப்தியுடன் பார்த்தான். தரையெங்கும் அச்சு வர்ணங்கள் சிதறி கிடப்பதையும் பணியாளர்கள் காலணிகளோ கைக்கு பாதுகாப்பு உறைகளோ இல்லாமல் வேலை செய்த வேலை செய்வதையும் கவனித்தான். அங்கும் வேக வேகமாக வேலை நடப்பதைக் கண்டு, நல்ல ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்குதா? இன்னைக்கு கூட வேலை வேகமாக நடக்குது. இதெல்லாம் எப்பவும் நமக்கு இருக்கிற ஆர்டர்ஸ் தம்பி. பல கம்பெனிக்கு நாம் நிரந்தரமாக கவர் அட்டை அடித்து கொடுக்கறது, சென்னை மாதிரி நகரத்தில் இருக்கிற பெரிய நகரங்களில் இருக்கிற பெரிய கடைகளில் இருந்து வட இந்தியாவிலேருந்து சின்ன ஸ்வீட் பாக்ஸுக்கு ஊதுபத்தி அட்டைக்கு கூட நாம் அச்சடித்து கொடுக்குறோம். எல்லாம் அப்பா திறமை என்றார் உண்மையான ஊழியராக. அவரின் விசுவாசமான பேச்சில் சிரித்தவன், இன்சூரன்ஸ், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குதானே என்றான். அதெல்லாம் சரியாக வச்சிருக்கு தம்பி என்றார். வந்த பெண்ணை ஒன்றுமே செய்ய முடியாது, வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ கவனமாக இருக்கணும் என்றவன் தன் தந்தை இருந்த அலுவலக அறைக்கு சென்று தந்தையிடம் சொல்லிவிட்டு தாத்தா வனகோவிந்தராஜனின் அலுவலக அறைக்குள் சென்றான்.
ஃபைலில் காசோலைகளில் கையெழுத்திட்டு கொண்டும் ஃபோனில் உரையாடு கொண்டும் இருந்த சவுந்தரராஜன் தன் உதவியாளரிடம், என்ன சொன்னார் ராஜன் என்றார். அது தம்பி புதுசுல்ல, போக போக சரியாயிடும் ஐயா என்றார் சமாதானமாய். என்ன சொன்னான்னு கேட்டேன் என்றவரின் விழிகள் கூர்மை அடைந்ததும் மிரண்டவராய், பாதுகாப்பு கட்டி கேட்டார், இன்சூரன்ஸ் அடிபட்டா போட மருந்தெல்லாம் இருக்கான்னு கேட்டார். அதுக்கெல்லாம் தேவையில்லை, பாதுகாப்பெல்லாம் பக்காவாக இருக்குது தம்பின்னு சொன்னேன். பெரிய ஐயா காலத்திலேருந்து நாற்பது வருஷமாக தொழில் பண்ணுறோங்கிறது தம்பி சின்ன பிள்ளைல தெரியல. என்ன அவனா சின்ன பிள்ளை, வீக்காக இருக்கிற இடமா அவன் கண்ணு லேசர் மாதிரி பாஞ்சு பிடிக்குது என்று எண்ணியவர் வழக்கம் போல அடிமனது கூறிய எச்சரிக்கையை திரும்ப அடியில் தள்ளியவர் அலைபேசியில் அடுத்த அழைப்பை ஏற்று பதில் சொல்ல ஆரம்பித்தார். சிசிடிவி மூலமாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த கோவிந்தராஜன் பேரனை மகிழ்ச்சியோடு வரவேற்றார். சற்று நேரம் அவரின் பாசமான கேள்விகளுக்கு பதிலளித்தவன், ஐயப்பா ரெண்டு விஷயம். நம்ம ஃபயர் ஒர்க்ஸ் ஃபேக்ட்ரியில் பாதுகாப்பு கம்மியாக இருக்குது. ஏதேனும் விபத்து நடந்தால் தப்பிக்க தனி வழி, பெரிய கதவுகளோடு இருக்கணும். தீயணைக்கிற கருவிகள் எல்லாம் எக்ஸ்பயர்ட், அதாவது காலம் முடிந்து ரொம்ப காலம் ஆகியிருக்குது. அதெல்லாம் மாற்றி சரி செய்யணும் என்றவன் தொடர்ந்து, அப்புறம் சுற்றுச்சூழல் பாதிக்காத மாசு புகை கம்மியாக வெளிப்படுற பட்டாசு தயாரிக்கணும். அதுக்கான புது தயாரிப்புகளும் ஏதும் ஆராய்ச்சி செய்கிற மாதிரி இல்லை போல என ஒரு மணி நேர பார்வையில் பல வருடங்களாய் இருக்கும் குறைகளை மடமடவென மொழிந்த அவனை ஆச்சரியமாக பார்த்து பெருமித புன்னகையுடன், நல்ல யோசனைகள். இந்த தொழிலில் இவ்வளோ ஆர்வமும் அறிவார்ந்த கருத்துக்களும் வச்சிருக்கிற நீயே இங்கேருந்து செயல்படுத்தலாமே. ஏன் ராஜன் வெளியே இதற்கு சம்பந்தமில்லாத வேலைக்கு போயிட்ட? ஏதாவது காரணம் இருக்கா? ஐயாப்பாட்ட கூட சொல்ல முடியாத காரணம் என்று சிரிப் சிரிப்புடன் கேட்டார். ஐயப்பா, ஏற்கனவே நீங்களும் டேடும் நல்லா பார்த்துட்டு இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணேன்? கொஞ்ச காலம் தொழிலாளியாக இருந்து பார்த்தா தான் மற்றவங்கள எப்படி வேலை வாங்கணும்னு கற்றுக்க முடியும், வேலை செய்கிறதுல உள்ள பிரச்சனைகளை தெரிஞ்சுக்க முடியும்னு தோணுச்சு, அதான் என்று கைகளை விரித்துவிட்டு இடக்கையை இருக்கையின் சாய்வு பகுதியில் வைத்தவன் சாய்ந்து அமர்ந்தான். தன் பேரனின் கம்பீரத்தை ரசித்தவராய் கோவிந்தராஜன், எவ்வளோ நாள் வேலை பார்க்கலான்னு இருக்க? உன் அறிவும் திறமையும் இங்கேயும் தேவைப்படுதே என அழகாய் சிரித்தவனாய், குறைஞ்சது மூணு வருஷம், கூடுனது அஞ்சு வருஷம், எம்பியும் முடிச்சிடுவேன் அதுக்குள்ள என்றான். Go ahead my dear boy எனவும் முறுவலித்தவாறே தலையசைத்து ஏற்றுக்கொண்டான்.
சாப்பிட்டு கொண்டிருந்த தன் அண்ணன் பூங்காவனத்தை பார்த்தவள், எப்போ வந்த நீ? காலையிலே வந்துடுவ எப்பவும், ட்ரெயின் இன்னைக்கு லேட்டா என்று கேட்டாள் ஈஸ்வரி. இல்லை, வேறு ட்ரெயின் தான் டிக்கெட் கிடைத்தது. விருதுநகரில் இறங்கி மாறி வரதா போச்சுது, அதான் லேட்டு. உனக்கு அரை நாள் தானே, மதியானத்துக்கு மேலே ஸ்கூல் இல்லையா என்ற பூங்காவனத்திற்கு பதிலாக ம் என்று தலையசைத்தவள் உடை மாற்ற அறைக்குள் சென்றாள். தொலைக்காட்சியின் முன் அமர்ந்து திரையை வெறித்தவாறு ஏதோ யோசனையில் இருந்தவனின் அருகில் சாப்பாட்டு தட்டுடன் வந்தவள் தொலைவி இயக்கியை பறித்து வேறு அலைவரிசைக்கு மாற்றினாள் ஈஸ்வரி. வழக்கமாக ரிமோட் கண்ட்ரோலுக்கு சண்டைக்கு வரும் பூங்காவனம் அன்று அமைதியாக இருப்பதை பார்த்து வியந்தவளாய், திருந்திட்டான் போலவே, எதுனாலும் சொல்லிட்டு செய்யுங்கடா, காலையிலிருந்து எம்பூட்டு மாத்தத்தை தான் பார்க்கறது என்று எண்ணியவள் வேண்டுமென்றே தேசபக்தி படம் என்ற பெயரில் தீவிரவாதிகள் எல்லாம் பேசியே தேசத்தை விட்டே ஓட வைக்கும் வீரதீர நாயகனின் ஒரு படத்தை வைத்துவிட்டு குறும்பு சிரிப்புடன் ஓரக்கண்ணால் பூங்காவனத்தை நோக்கினாள். அதனையும் அவன் கண்டுகொள்ளாது யோசனையில் இருப்பதைக் கண்டு, எந்த கோட்டையை பிடிக்க யோசனை, நீ சாப்பிட்டியா என்று கேட்டவாறு சாதத்தை பிசைந்து உண்ணத் தொடங்கினாள். ம் என்றவாறு அவளை திரும்பி நோக்கியவன், இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கிறோமே, அம்மாவிற்கு வேற உடம்பு சரியில்லாமல் போயிட்டுது அடிக்கடி, அதான் அப்பாவை விஆர்எஸ் வாங்க வச்சு எல்லாரையும் என் கூட சென்னைக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு யோசிக்கிறேன் என்றதும் சாப்பிட்டது புறையேறிக்கொள்ள இருமியவளிற்கு தண்ணீர் தம்ளரை நகர்த்தியவன் சிரித்தவாறே தலையில் தட்டுவது போல கையை வேகமாக ஓங்கியதும் இடது கையால் அவன் கையை பிடித்து அவனின் பாசமான தட்டிலிருந்து தர்த்து தற்காத்து கொண்டவள் முறைத்தவாறே வேண்டாம் என்பது போல் அசைத்தாள். விளையாட்டை விட்டவனாய் லேசான வருத்தத்துடன், காலையில் அப்பாட்ட சொன்னதுக்கு அவங்களுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அம்மாவுக்கு அரை மனசு, அப்பா வேலை பிள்ளைக நாமன்னு எல்லா பக்கமும் அல்லாடுறாங்க என்று சொன்னவன், அப்புறம் உன் படிப்பு எப்படி போகுது, பாடம் புரியுதா என்றவன் சற்றே தலை திருப்பி தொலைக்காட்சி திரை பார்ப்பவன் போல், உன் ஃப்ரெண்டு எப்படி இருக்கா, எப்படி படிக்கிறா என்றான் மெதுவாய். ஓ, இது வெக்கமா இல்லை நீ நல்லவன்னு நான் நம்புறதுக்கா? டே அண்ணே, உன் நல்லதுக்கு சொல்கிறேன், நீ பாட்டுக்கு ஏதாச்சும் நினப்பை வளர்த்துக்கிட்டு இருக்காத. அவள் வேற மாதிரி, எந்த காலத்துலேயும் மாற மாட்டா. அதுவும் இல்லாமல் இப்போ எல்லாம் அவள் அத்தை பையன் அந்த வனராஜன் அண்ணே அவங்க அடிக்கடி அவங்க வீட்டுக்குள்ள தெம்படுறாங்க. இன்னைக்கு நீட் பரீட்சைக்கு புக்கு கொடுக்க நேர்லே வந்துட்டாங்க என்றாள் கண்களை அகலமாக விரித்தவளாய். வனராஜனா என்றவன் யோசித்து, நாயக் ஃபயர் ஒர்க்ஸ்காரங்க பேரன்தானே, அவங்க வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் ஆகாதில்ல, வேதநாயகி அம்மா பேரன், அவன் எங்கே இங்கன வாரான் என்றான் ஆச்சரியமாய். ம் அது போன வருஷம், இது இந்த வருஷம். அவங்க வீட்டை பற்றி தெரியல, ஆனால் இந்த அண்ணே இங்கே வீட்டுக்கு வரப்போக இருக்காங்க எனவும் நெற்றியினை இரு விரல்களாய் யோசனையாய் தடவியவன், கிளி மச கிளி மனசில் கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது, எனக்கு தெரியும் அவளை பற்றி என்றான் நிச்சயமாய். தன் தோழி பற்றி தன்னிடமே கூறும் தன் தமையனை ஆழ்ந்து பார்த்தவள், நானும் அப்படித்தான் நினச்சேன், இவளும் யதார்த்தமாக தான் இருக்கா. ஆனால் அந்த அண்ணா அப்படி இல்லைன்னு எனக்கு என்னவோ தோணுது. அதெல்லாம் என்னத்துக்கு உனக்கு? அவங்க உறவுக்காரவுக இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. நீ மனசில் ஆசையை வளர்த்து கஷ்டப்படாத, அம்புடு தான் சொல்லுவேன் என்றவள் கை கழுவ எழுந்தாள். அந்த வனராஜன் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் வேதநாயகி அம்மா சவுந்தரராஜன் பற்றி இந்த ஊருக்கே தெரியும். அவங்க செல்லக்கிளியை சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க. சொந்தமின்னா வாழ்க்கையிலையும் சொந்தமாகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அவளுக்கு நல்லதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் என்று பேசி நிறுத்தியவன் தங்கை முகத்தில் பார்வையை அசையாமல் நிறுத்தி, என்ன வேணும்னாலும் என்றவனின் தீர்க்கமான பார்வையில் தீர்க்கமான பேச்சில் சற்று அதிர்ந்தவள் அவனையே உற்று பார்த்தாள். நீ என்ன சொல்ல வர? அவங்களாலன்னு இல்லை, யாருனாலையும் என் ஃப்ரெண்டுக்கு இஷ்டமில்லாத எந்த விஷயமும் நடக்க நானும் விடமாட்டேன் என்றவள் எச்சரிக்கை செய்வது போல் உற்று பார்த்தவாறு காலி தட்டுடன் நகர்ந்தாள். அன்று அதிசயமாக சாப்பிட வீட்டிற்கு வந்திருந்தார் வேல்ராஜன். சாப்பிட்டவர் அங்கிருந்த சிறு மேஜையில் இருந்த பெரிய தடிமனான ஆங்கில புத்தகங்களை பார்த்து வியந்தவராய் முகப்பு அட்டையின் எழுத்துக்களை வாசித்தவர் தன் மனைவி கற்பகவள்ளியை கேள்வியாய் பார்த்து, ஏது வள்ளி, இந்த புக்கு ஸ்கூலில் கொடுக்குறாங்களா? மதுரையில் சொல்லி வச்சு நீ வாங்கினியா? இல்லை இல்லை, உங்கள் அக்கா மகன் கொண்டு வந்து கொடுத்தாப்ல என பதில் வரவும் யோசனையாக, செல்லம் கேட்டிருந்தாளா என்று அங்கு அமர்ந்து தன் உதை உயிரியல் செய்முயற் பயிற்சி புத்தகத்தில் வரைவதில் ஈடுபட்டிருந்த மகளை பார்த்தவாறே கேட்டார். தன் பெயர் கேட்ட செல்லக்கிளி அனிச்சையாக திரும்பி பார்த்தாள். இல்லை, இவ தான் டாக்டர் ஆகணும்னு எல்லாட்டையும் சொல்லிட்டு தெரிகிறாள்ல, அது கேட்டு அந்த புள்ள தானாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு என கற்பகவள்ளி சொல்லவும் தன்னை பற்றிய பேச்சு என்று உணர்ந்தவளாய் புத்தகத்தை மூடி வைத்தவள் அங்கிருந்தே பார்த்தவாறு இருந்தாள். செல்லம், இங்கே வாடா என கையசைத்த தந்தையின் அருகில் வந்தவள், உனக்கு நெசமாவே டாக்டர் ஆகணும்னு நினைப்பு இருக்கா? நம்ம விவசாயம் தொழில் பண்ணுற குடும்பத்தை சேர்ந்தவங்க, அது சம்பந்தமான படிப்பு படித்தா நாளை பின்ன உபயோகமாக இருக்கும். உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு டாக்டர் படிப்புக்கு நான் தடை சொல்லலை, நல்லா யோசித்து முடிவு பண்ணுடா என்றார் வாஞ்சையுடன். ஐயா, எனக்கு எல்லாத்தையும் விட உயிரியல் பாடம் ரொம்ப பிடிக்குது, ஆர்வமாக இருக்குது. அப்புறம் இப்போ பணம் அதிகமாக விளையாடுறது கல்வியிலையும் மருத்துவத்திலையும். குடும்பத்துக்கு ஒரு டாக்டர் இருந்தால் தான் நம்ம நாமே காப்பாற்றிக்க முடியும் போல இருக்குது. நாட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டுக்கும் தேவையான படிப்புன்னு தோணுச்சு, அதான் என்று விளை என்றாள் விளையாட்டு குரலில் உண்மையாக.
தன் மகள் இவ்வளவு யோசிப்பாளா, பேசுவாளா என அதிசயித்து பார்த்தார் கற்பகம். கண்களில் பெருமையும் கனிவும் மின்ன, படி, நல்லா படி, நல்ல மார்க் வாங்கினா ஐயா நிச்சயமா உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் என்று தன் மகளின் தலையின் உச்சியை தொட்டவராய் வாக்களித்தார் வேல்ராஜன். போ, உன் பாட வேலைகளை முடி என்று மகளை அனுப்பியவர் கண்களால் மனைவியை பின்னால் வருமாறு பணித்துவிட்டு வேறு அறைக்கு சென்றார். என்னங்க என்றவாறு வந்தவர் கணவரின் முகம் குழப்பத்தை சுமந்திருப்பதை பார்த்து என்னாச்சு என கேட்டார். ராஜன் புக்கு வாங்கி தந்தது மச்சானுக்கு தெரிஞ்சா நிச்சயமா அவங்களுக்கு பிடிக்காது. இவன் ஏன் இதெல்லாம் பண்ணுறான்? நாளை பின்ன ஒரு சொல்லு அந்த வீட்டில் இருந்து வந்துருச்சுன்னா நாமோ நம்ம பொண்ணும் தாங்க மாட்டோம். ம் என்ன செய்து இதை நிப்பாட்ட என்றார் யோசனையுடன். எனக்கும் சங்கடமாக இருந்துச்சுங்க. பாசமாக கொடுத்த பிள்ளைய என்ன சொல்லன்னு. அதே நேரம் சித்தி சவுந்தரராஜன் நினச்சா வயித்த கலக்குது. நாளை பின்ன ஒரு பிரச்சனை வந்துடப்படக்கூடாது. மதினியும் சங்கடப்படுவாங்க. யார் மனசும் கோணாம சுதானமாக செய்யுங்க என்று விட்டு அங்கிருந்து சென்றார். இன்னமும் யோசனை வலுத்தவராக அமர்ந்த வேல்ராஜன் சற்று பொறுத்து பெருமூச்சு விட்டவராக தன் அலுவலை கவனிக்க கிளம்பினார். பிள்ளை மனங்களில் பல கனவுகள், பெற்றவர் குணங்களில் எதிரெதிர் நிலைகள். கருமருந்தும் கருத்தாய் பேசுபவளும் அருகிருக்க இயலுமோ? யார் மனதில் யார் நின்றாலும், யார் வாழ்வில் யார் வென்றாலும் மனம் வெல்லப்போவது யார்? வனமா கிளியா? கிளி பேசும்.